அப்படி அந்த சாப்பிட எடுத்து முகத்துல போச்சு.
ம். இருக்காரு. அத்தனை கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக வராருன்னும் போது.
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை இன்னும் அவரை எடுத்துக்கிட்டா நல்லது.
ம், ம்.
இன்னும் ஃபீல்டு ஒர்க் சார் ஆகட்டும், அவர் ஆம்பளை சூப்பர் ஸ்டார், நீங்க பெண்கள் சூப்பர் ஸ்டார், மாத்தாதீங்க அப்படின்னாங்க.
<laughs>
ரஜினிடா ரஜினிடா ரஜினிடா, ஏ பொம்பளை ரஜினிடா எப்படி குப்பம்மா பெத்த ராஜா ராஜா பொண்ணா என்ன லேசா லேசான சாங்.
ம், ம். ஓகே.
அதுல நான் நிறைய பண்ணோம். பண்ணும்போது எங்களுடைய இதான் இப்படி நிற்பேன், அந்த பக்கம் அவங்க நிற்பாங்க, நடுவில் vijayakanth sir இப்படி இருப்பாரு.
ம்.
இந்த சமயம் நின்னாரு, லைட் ஆஃப் பண்ண பிறகு இருட்டா தெரியுது. அவருக்கு எனக்கு தெரியவே இல்லை.
ஓகே.
சிரிச்சாரு பாருங்க, பல்லு மட்டும் தான் தெரிஞ்சது.
<laughs> ஓகே.
அவர் பக்கத்துல ராவுத்தர் சார் இருக்காரு, அவர் நல்லா பிரைட்டா இருக்காரு, இவர் வந்து கருப்பா இருக்காரு, தெரியல.
ஆ.
ஐயோ சார் நான் வரேன் சார், எனக்கு வேலை வருது அப்படின்னு போயிடுவேன்.
<laughs>
எனக்கு தெரியாம நான் பண்றேன்.
ஓகே.
அப்புறம் ஜெய் சாருக்கு நான் பிஏ எஸ்கேப் ஆக கத்தி வச்சு கொடுத்தேன். இது வந்து அவர் மேல பழி வர்றதுக்காக பண்ணுவாங்க. அப்புறம் கரெக்டா அவர் வருவார், என்னம்மா என்ன ஆச்சு? அதே மாதிரி போன் வரும், நான் தான்மா இவர் பேசுறேன், வச்சுட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு ரிசீவர் கீழே வச்சுட்டு வணக்கம்.
<laughs> ஓகே, ஓகே. ஆ.
அந்த அளவுக்கு ஒரு மொபைல் ஒரு மாதிரி வாங்க சார் வாங்க வாங்க உட்காருங்க சார்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நடிகை rajini nivetha இருக்காங்க. அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் வந்து அடுத்த ஜென்ரேஷன் ஆக்டர்ஸான Rajini sir and Kamal sir அவங்க கூடவே நீங்க நடிச்சிட்டீங்க. ரஜினி சார் 4 படம் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா, பாயும்புலி, நான் தங்க மகன், இவரு என்ன பண்ண, நான் சிவப்பு மனிதன், பாயும்புலி, போக்கிரி, 4 படம் பண்ணேன்.
போக்கிரி ராஜா, பாயும் புலி, நான் சிகப்பு மனிதன், போக்கிரி ராஜா.
4லயுமே அவருடைய காம்பினேஷன் தான். அவன் வந்துட்டு
மேம் அது இன்னொரு விஷயம், ஏன்னா உங்க பேரும் ரஜினி சாரோட ஏன்னா அந்த அந்த பேருக்குன்னு ஒரு பவர் இருக்கு மேம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அந்த பேரை
நிஜமாவா நான் மாத்தல நினைச்சேன். காரணம் ரஜினின்னா நாங்க 2 பேரும் அட்டன் பண்ணுவோம்.
அதுதான் நான் கேட்கறேன்.
எஸ் முத்துராமன் சார் தங்கம் இது பாயும்புலி எடுக்கும்போது ரஜினி பாரு. ஆனா சார் உட்காரவே மாட்டாரு. அந்த கை இப்படி ஜேப்ல விட்டு அப்பருடைய அப்பா அவருடைய ஸ்டைல் அதுதான்.
ம் ஸ்டைலு
நான் ஒரு சாங் வரும்ல, அந்த தம்பி ஊருக்கு புதுசுல அப்படி பண்ணுவார்ல, அதே மாதிரி எப்பவுமே கை பட்டு மனப்பாடம் பண்ணிட்டே இருப்பாரு, திங்க் பண்ணிட்டே இருப்பாரு. அப்படி பாட்டு ரஜினின்னா வந்துருவார். கிட்ட கிட்ட என்ன என்ன லேடி ரஜினி, பெண் ரஜினி அப்படிம்பாங்க.
டக்குன்னு பெண் ரஜினி.
ஓகே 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 வாங்க வாங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ம்
ஒரு இது இல்ல இருக்காது அவர்கிட்ட. அப்ப நான் சொன்னேன், ஐயோ ரஜினி சாருக்கு இதாகுதுல்ல காம்பினேஷன் நான் வந்து மாத்தலாம்னு நினைச்சிட்டு தூர்தர்ஷன்ல சொன்ன, மேடம் இல்ல என் வந்து என் பேர் நிவேதான்னு சொன்னேன்.
ம்
எதுக்கு ஏன் மாத்துறீங்க?
ரஜினின்னா உங்க முகம் வரும், பெண் ரஜினின்னா உங்க ஃபேஸ் தான் அங்க தெரியா வந்துருச்சு, மாத்தாதீங்க உங்க ரஜினிக்கு பின்னாடி இல்லை மேடம் காம்பினேஷன் இதாகுது, கிளாஸ் ஆகட்டும், அவர் ஆம்பளை சூப்பர் ஸ்டார், நீங்க பெண்கள் சூப்பர் ஸ்டார், மாத்தாதீங்க அப்படின்னாங்க.
<laughs> <laughs>
அவங்க ஜெயலட்சுமி ஜெயராமன் அவங்க. அப்போ சொன்னோன்னா சரி ஓகே தெய்வம் சொல்ற மாதிரி நம்ம அதையே வச்சுப்போம். அந்த சில ஊர்ல போனோம்னா அவுட்டோர்ல ஷூட்டிங் போனா, ஏ ரஜினிடா ரஜினிடா ரஜினிடா, ஏ பொம்பளை ரஜினிடா எப்படி எங்கிட்ட கையில் சொல்லுவாங்க.
<laughs>
இதெல்லாம் எனக்கு அவருடைய இது வந்து எனக்கு கேடை மாதிரி தான், ஒரு பாதுகாப்பு, அந்த பேரு அதெல்லாம் பிரமிப்பு தான்.
அந்த பேர் அப்படின்றது.
அதனால நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். சாரு 4-5 படம் பண்ணாரு. அப்ப நான் ஷூட்டிங்ல நான் ஷூட்டிங் இருந்தப்ப அம்மா அடுத்த கார்ல வருவாங்க. அம்மா வரலீங்களா அப்படிம்பாரு.
ஓகே.
வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து வாங்கம்மா எந்திரிச்சு நின்று உட்காந்து இடம் கொடுப்பாருமா.
அந்த மரியாதை.
அந்த மரியாதை அந்த அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாரு சார். எப்பவுமே ரொம்ப ஜோவிலா இருப்பாரு. கீழே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க, அந்த சேர் வேணும் அதெல்லாம் கிடையாது.
ம்.
ரிஸ்கெல்லாம் எடுப்பேன் நிறையா.
Okay, okay. ஆ.
எனக்கு ஃபைட்டிங் சீன் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரிஸ்க் நிறைய எல்லா படத்துலையுமேம்மா எனக்கு கை ஒடிச்சிருக்கு, சின்ன வயசுலேயே கை ஒடிச்சுது.
ஓ!
அதே மாதிரி ஒரு இன்னொரு ஷூட்டிங்கில் சீரியல் பண்ணும்போது லைட்டு, பேபி லைட்டு, அப்புறம் பேபி ஜூனியர் சீனியர் டைலாக் இருக்கு.
ம், ம். Okay, okay.
அது கேமராமேன் சார் எனக்கு மானிட்டரை பார்த்துட்டு கிளம்புறாரு. அவர் ஒயர் பட்டு இந்த லைட் இங்கே விழுந்து போயிடுச்சு.
ஓ! சரி, சரி.
நல்ல வேளை இங்கே பட்டு விழுந்தனால உடையல.
ம், ம்.
சரி எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா வலிக்குது.
ஓ!
ஆஹான்னு பார்த்தா க்ரீன் ஆயிடுச்சு.
ம்.
அப்படியே இல்லை என்னம்மாச்சுன்னு இல்லை சார் பரவாயில்லன்ட்டு.
ம், ம்.
இன்னொரு சீரியல் பண்ணும்போது ராஜராஜேஸ்வரி சீரியல், அதுல எல்லாரையுமே வந்து ராஜராஜேஸ்வரி என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு ஹஸ்பண்டையும் ஆடா பைரவரா குரமா ஆஞ்சநேயரா ஆக்கிடுவாங்க.
ம், ம்.
அதுல என் கணவர் வந்து குமரேசன், அவரை குரங்கா ஆக்கிடுவாங்க. அப்ப இந்த பையன் பபுள் பரத் இருக்காரு, அவர் தான் எனக்கு பையன் அடிச்சார். மம்மி நம்ம அப்பா தான் மம்மி குரங்காயிட்டாரு அப்படிமா.
<laughs>
ஐயோ எங்க வீட்டுக்காரா நீங்க என்னங்க எப்படி இருக்கீங்க? அப்ப அவரை விட மாட்டேன்ல, குரங்கா இருந்தாலும் என் கணவராச்சே, என்னடா உங்க அப்பா இப்படி ஆயிட்டாருடா அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
கம்முனு மம்மி ஆட்டி காட்டிடாத, அப்பா அப்பா என்ன குரங்கா உங்க அப்பா அம்மாங்க. அதுல அது குழந்தைதான், சின்ன குழந்தை கூட்டிட்டு வந்திருக்காங்க எல்லாம்.
ம்.
அது என்ன பண்ணுது பயத்துல என்னை கடிச்சிருச்சு.
ஓ!
கடிச்சு இப்படி தொங்குது.
ஓ!
பண்ணோன்னே அப்புறம் அவர் பிடிச்சிட்ட, இல்லம்மா இன்ஜெக்ஷனை போட்டிருக்கேன் அப்படின்னா. நான் விட்டுட்டேன். இல்லம்மா நீ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேயே ஒரு ஷூட்டிங்ல ஒரு கசப்பா இருந்தது, ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாரு, சாப்பிடுமா விஷத்தை முறிச்சிரும் அப்புறம் ரொம்ப கசப்பு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதே அன்னைக்கு இன்னொரு ஷூட்டிங் இருந்தது.
ம், ம். ம்.
சரி அப்புறம் போய் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு இன்னொரு ஷூட்டிங்ல கலந்துட்டேன்.
ம், ம்.
ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க் வருமா, ரஸ்க்கு சாப்பிடுற மாதிரி ரிஸ்க்.
<laughs> வடிவேல் சார் சொல்ற மாரி ரிஸ்க் எடுக்கிறதுல எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாரி இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி எனக்கு ஒவ்வொரு இதுலயும் எங்க தெய்வம் சொல்ல என்ன ஒவ்வொரு ஷூட்டும் பார்த்து பண்ணக்கூடாதா அப்படி அது மாதிரி ஆயிடும். அப்ப இப்படிலாம் நான் பண்ணுவேன், டான்ஸர் தானே அப்படிலாம் பண்ணோன்னா ஏவி சரவண சார் சார் நீங்க டான்ஸராமா, கிளாசிக்கல் டான்ஸரா?
ம், ம்.
ஆமாங்க, எங்க மாஸ்டர்ஜி பசுபதி கிருஷ்ணமூர்த்தி மாஸ்டர்ஜி நான் அதான் தலை இந்த மாதிரி வெட்டுறீங்க, ஒவ்வொரு சீனுக்கு இப்படிலாம் பண்ணுவேன்.
<laughs> ஓகே. ஆ.
அந்த நான் சம்மந்தி வீட்டுல இருந்துட்டு சம்மந்தி இது பண்ணுவேன். அந்த மாதிரி நகைச்சுவையா பண்ணாங்க.
ஓகே.
ஆர்கேன்னு ஒரு டைரக்ட் பண்ணாரு. ஃப்ரீடம் விட்டுருவாங்க. இப்போ டைரக்டர்னா அந்த நடிக்கிறாங்கன்னா ஃப்ரீடம் பண்ணணும்.
ம், ம்.
அப்ப நம்ம என்ன வேணா கொடுக்கலாம், இப்படிதான் இப்படிதான் இப்படின்னா பண்ண முடியாது.
பண்ணிக்கலாம். ஓகே. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. நம்ம ஃப்ரீயா பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ண. அதே மாதிரி பரத் சார் ஒரு இயக்குனர் சூப்பர். தவம்னு ஒரு சீரியல் நாங்க சிவாஜி ப்ரொடக்ஷன் தான் பண்ணோம். ரொம்ப நல்ல கேரக்டர். அப்ப சிவா பண்ணிட்டார், நல்ல நடிகை உங்க இஷ்டம் தான் அப்படின்ட்டாரு.
<laughs>
அப்போ நானும் என் பொண்ணும் நாங்க ஒரு பெரிய மனிதர், அவரோட இதுல நாங்க இருப்போம். அப்ப நான் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு என் பொண்ணுக்கு இது பண்ணுவேன். அப்பதான் நான் அவரோட இது வருவேன். நாங்க ஜூஸ் குடிச்சிருக்கோம். அவர் வரான்னு கேள்வி, ஐயோ எங்கடி வைக்கிறது, என்ன நல்ல ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டு அவர் தப்பா நினைச்சுக்கிறாருன்னா அப்படி.
ம், ம்.
இது வந்து ஷூட்டிங் பார்த்துட்டு இருந்த லைட் பண்ண சிரிச்சா எங்களுக்கு முதல் விசிறி அவங்க தான்மா.
<laughs> ம், ம்.
அதே மாதிரி அம்மா ஸ்பாட்ல வந்து பார்த்துட்டு ஓகே சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா கேட்பேன், கேட்பாங்க, எல்லாரும் கேட்பேன், நல்லா இருந்தா நல்லா சூப்பரா இருந்ததுமா அப்படிம்பாங்க. அதே நமக்கு ஒரு சிறப்பு, ஒரு கேட்டோன்னா ஒரு சந்தோஷம், ஒரு இது.
Okay, okay.
அப்ப அந்த மாதிரி வச்சுட்டு பண்ணுவேன். அடுத்த நாள் ஷூட்டிங் வர எல்லாரும் சிரிக்கிறாங்க. அம்மா உங்க ஷார்ட்ல தான் வெயிட் பண்றோமா, ஒரு நல்லா இருக்கும் உங்க ஷார்ட் அப்படிம்பாங்க.
<laughs>
அதே மாதிரி போன் வரும், நான் தான்மா இவர் பேசுறேன், வச்சுட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு ரிசீவரை கீழே வச்சுட்டு வணக்கம்.
Okay, okay. ஆ.
அந்த அளவுக்கு ஒரு மொபைல் ஒரு மாதிரி வாங்க சார் வாங்க வாங்க உட்காருங்க சார், இந்த வர பொண்ணு வர அப்படிலாம் சொல்லி அந்த மாதிரி. அதனால என்னோட அந்த சீனை பார்த்துட்டு ஷூட்டிங் வெளியே அவுட்டர் போன போது மேடம் நேற்று அவங்க தவத்துல அதை பார்த்து ரொம்ப நல்லா பண்ணி இதுதான் நமக்கு அது ஒரு கலைமாமணி அவார்டு.
இல்ல. அதான் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து அந்த ஒரு இதுதான்.
அந்த அந்த இதுதான் எனக்கு சந்தோஷமே. அதுக்கப்புறம் நம்ம அது வாங்குறோம், அது வேற விஷயம். அந்த ஸ்பாட்ல நமக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, இதுதான் மகிழ்ச்சி.
அந்த பாராட்டுகள் தான்.
அது ரொம்ப நமக்கு ரியாக்ஷன் அவங்க கொடுக்கறதுதான். யூடியூப்ல அந்த இது இல்லை, பட் ஷூட்டிங்ல நிறைய பேர் இருப்பாங்க, லைட் மேன்ஸ் அவங்கெல்லாம் உடனே சிரிப்பாங்க.
Okay, okay. மேம் அதே மாரி கேப்டன் vijayakanth அவர்களோட நடிச்சிருக்கீங்க.
சொல்லுங்க, நிஜமா நான் நிறைய பண்ணியிருக்கேன். அலைவாசின்னு ஒரு படத்துல சார் கூட பண்ணேன்.
ம்.
அதுல ஒரு நல்ல சாங்மா, குப்பம்மா பெத்த ராஜா ராஜா பொண்ணுனா என்ன லேசா லேசான்னு ஒரு சாங்.
ம், ம். ஓகே.
அதுல நான் நிறைய பண்ணோம். பண்ணும்போது எங்களோட இதான் இப்படி நிப்பேன், அந்த பக்கம் அவங்க நிற்பாங்க, நடுவுல vijayakanth sir இப்படி நிப்பாரு.
ம், ம். ஓகே.
இதுதான் அப்ப ரெக்கார்ட் பிளேயர்ல ஹெட்டாவே போட்டாங்க.
ம், ம், ம்.
நீங்க அப்பெல்லாம் இதுதாங்க அந்த ரெக்கார்ட் பிளேயர்.
ஆமாமா.
இப்ப CD இதெல்லாம் வந்துருச்சு இல்லையா, அப்ப ரெக்கார்ட் பிளேயர் போட்டோன்னே அதுல நாங்க தான் போட்டோ இருப்போம்.
Record player.
சார் வந்து நல்லா அவரும் நல்லா இது பண்ணாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு தடவை நாங்க மேட்டூருக்கு நாங்க எல்லாருமே ஆர்டிஸ்ட்ல நாங்க ஸ்டார் நைட்டுக்காக போனோம். போனா நானும் அம்மா இங்க உட்காந்துருக்கோம். சார் வந்து ஆப்போசிட்ல உட்காந்து, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு. இல்லை vijayakanth சார் தான் தெரியும், வேற என்ன ஞாபகம்னு. நீங்க கதாநாயகியா நடிச்சீங்கல்ல, ஜூனியர் பாடியப்ப நடிக்கும் போது உறங்காத கண்கள் பண்ணீங்களா?
ஆ.
நான் இப்போ வந்து அருணாச்சல சொல்லியே உட்காந்துருக்கேன்.
வந்து வேலன் சாரை நான் பார்த்தேன். நீங்க ஷார்ட் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
பா என்னம்மா பேசி நடிக்கிறாங்கப்பா, அப்படியே ஒரே ஷாட்டு கிளாஸ் பண்ணு தோணுது.
ஓகே.
ஆனா பண்ணாங்க. அப்பெல்லாம் லைவ்மா மைக்கெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் நான் பண்ணல.
ம், ம். ம், ம்.
அழுதுகிட்டே பேசணும் அவங்ககிட்ட. அப்பெல்லாம் லென்த் டைலாக்மா, பெரிய பெரிய டைலாக்கை கொடுப்பாங்க.
ம், ம்.
இப்ப மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும்.
ஓகே.
அப்பெல்லாம் ஏகே வேலன் மிகப்பெரிய ரைட்டர். ஸோ அவர் வந்து இந்த மாதிரிலாம் பேராகிராஃப் வச்சு பேசணும். இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நீ எப்படியாவது நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவரை கேட்டுட்டு இருப்பேன். இந்த சமயம் நின்னாரு, லைட் ஆஃப் பண்ண பிறகு இருட்ட தெரியுது. அவருக்கு எனக்கு தெரியவே இல்லை.
ஓகே.
சிரிச்சா இருப்பாருங்க, பல்லு மட்டும் தான் தெரிஞ்சுது.
<laughs> ஓகே.
அவர் பக்கத்துல ராவுத்தர் சார் இருக்காரு, அவர் நல்லா பிரைட்டா இருக்காரு, சிகப்பா.
ஆ, ஆ.
இவர் வந்து கருப்பா இருக்காரு, தெரியல. ஆனா லட்சணமா இருந்தார். கருப்பா இருந்தாலும் ஒரு லட்சணமா இருந்தாரு. அவர் வந்து வேலன் சார்கிட்ட பேசுறது நான் பாக்குறேன். பார்த்துட்டு என்ன இளைய விளையன்னு பேசுற, தமிழ் தானே, மதுரை, அந்த வல்லினம் மெல்லினம் இடையினெல்லாம் பழகணும், வாயில கூழாங்கற்கெல்லாம் போட்டு பண்ணு, நான் சில எழுத்துக்கள்லாம் தரேன், கட்டடா கட்டடா அதெல்லாம் பேசி பண்ணு, தமிழ் நல்லா வளரணும், நல்லா பேசி பழகணும்னு சொன்னாருன்னு எங்களுக்கு சொல்றாரு.
ஆ. ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அப்பதான் நான் பார்த்தேன், நீங்க வந்தீங்க, நான் பார்த்தேன் அந்த ஷார்ட்ல. நான் இப்ப நம்ம லைட்ல இருக்கும்போது தெரியாது இல்லைம்மா, அவங்களுக்கு நம்மள தெரியும், அவங்க தெரியாதுல எப்படியே பார்ப்போம்.
ம், ம், ம். ஆமாமாமா.
அப்போ பார்த்தேன் அப்படின்னு, நீங்க நல்லா இருக்கீங்க, எனக்கு பிடிச்சது உங்களை பார்த்தோம். நானும் சொன்னேன், எனக்கு பிடிச்சது ஒரு இதா இருந்தாரு.
ஓகே.
அது என்ன அந்த மனம், அது நான் மதுரை இல்லையா
அதுதான் அவரு அவ்ளோ பெரிய ஆர்டிஸ்ட். அவர் வந்து உங்ககிட்ட வந்து கேட்கிற விஷயம் வந்து
சொல்றாரு, நிஜமா அது இது பண்றாரு சாட்சியா அந்த படத்துக்கு.
ம், ம்.
அந்த படம் ஷூட்டிங் அப்பதான் எனக்கு வந்து சொன்னாரு. நாங்க போயிட்டு இருக்கும்போது அது ஏன் நினைக்கணும்னு இல்லையே அப்ப சொன்னா, நான் வந்து வேலன் சாரை பார்த்தேன், அவர் வந்து இந்த மாதிரிலாம் சொன்னாரு அப்படின்னு. ஞாபகம் இருக்கிறேன், ஆமாம்மா அவர் இருந்தாரு அப்படின்னு. அப்புறம் ஸ்காட்ஸ் விளையாடுறாங்க, ரெடி சாரி இவர் எல்லாம் ரஜினி மேடம் கொஞ்சம் தொட்டு கொடுங்க உங்க கையால அப்படின்னு.
ம், ம். <laughs>
நான் ஒரு காடு பத்தியா ரஜினி மேடம் அதிர்ஷ்டம்டா ஒன்றும் டக்கு அவர் ஃபுல்லு அவங்களை இது பண்ணிட்டாரு.
ஓகே, ஓகே.
எனக்கு அது தெரியாது, நான் பாப்பட தெரியும், எனக்கு விளையாட தெரியாது.
ம், ம்.
அப்போ சொன்னாரு, சூப்பர் மேடம், நீங்க அப்பப்ப தொட்டு தொட்டு கொடுங்க, நானும் துட்டு துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நல்ல காமெடி பண்ணாரு.
<laughs> ஓகே.
ஆனா அந்த அந்த மண்மனம் மாறல, அந்த மதுரை பேச தான் வந்துருமே தவிர, ஆனா படத்துல நடிக்கும்போது அந்த டைலாக் கரெக்டா பேச ஆரம்பிச்சார். 2-3 படம் அவருக்கு ஆரம்பத்துல சுந்தர் அவர் எஸ்.எம். சுரேந்தர் தான் வாய்ஸ்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் நீங்க இந்த படம் நம்ம சட்டமுறையெல்லாம் அவருக்கு டப்பிங் வாய்ஸ் தான், அவரா பேசல.
அவரோட ஓன் வாய்ஸ் பேச ஆரம்பிச்சாரு. ம், ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் இது பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா ரொம்ப நல்ல ஜெனூன் மேன், வந்து ரொம்ப அன்பு.
மனிதர். ஏன்னா வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் வந்து நம்ம vijayakanth அவர்கள சொல்றோம்.
நிஜமாவே சும்மா சொல்லக்கூடாது. அந்த எல்லாரையும் சாப்பிட வைக்கிறது. நான் தென்னவன் ஷூட்டிங் அப்புறம் பார்த்தேம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தென்னவன்ல பார்த்தேன்.
ம். ஓகே.
என்னை பார்த்தோன்னு எந்திரிச்சிட்டு எனக்கு ஒரு சேரை போட்டு கொடுத்துட்டு தான் அவர் உட்காந்தாரு.
நீங்க உட்கார்ந்த அப்புறம் அவர் உட்கார்றாரு.
ஆமா, உட்காந்தா நாற்காலியில கூட இல்லை, அந்த ஸ்டூலு.
ஆ, ஓகே. ஆ, கேள்விப்பட்டிருக்கோம் மேம்.
ஃபைட்டிங் சீனு, ஃபைட்டிங் நடந்துட்டு இருக்கு, ரூப் போட்டுட்டு அவருக்காக டூப் போட்டு நடந்துட்டு இருக்கு. அப்புறம் சார் பார்த்துடா, அடுத்தது நான் க்ளோஸ் அப் நான் வரேன், பார்த்து பண்ணுங்க, நல்லா கட்டியிருக்காரு, ரொம்ப கேர் எடுக்கிறார். சாப்பிட்டீங்களா? ஏய் மோர் கொடுக்க அடுத்துக்கு அப்படின்னு சொன்னார். மோர் குடிக்க வச்சு சாப்பிட வச்சுட்டு அவ்வளோ, அதாவது அந்த உயரும் போது பணி வந்தால் உலகம் உன்னை மதிக்கிற மாதிரி அந்த உயரும் கூட அந்த அந்த பணிவு இருந்தது.
பணிவு.
அதுதான் அவரோட அந்த சிறப்புக்கு காரணம்.
இன்னும் நல்லா இருந்திருந்தா இன்னும் நல்லா நிஜமா சொல்றேன்ப்பா, அவர் இருந்திருந்தா இன்னைக்கு அவர் தான் முதல்வர்.
அதுதான் எல்லாரோட வருத்தமும்.
சொல்றேன், நிஜமா சொல்றேன்.
கண்டிப்பா மேம்.
அந்த அளவுக்கு எல்லாருக்குமே சிறப்பா செஞ்சாரு. எடுத்து கட்டி செய்வார். ஒரு இது ஏதாவது ஒண்ணுன்னா முன்னிருந்து பார்ப்பார்,
முன்ன நின்னு செய்வார். ஏன்னா சிவாஜி சாரோட இறுதி உருவத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். அவர் தான் முன்னாடி நின்னு எல்லாமே பண்ணியிருந்தாரு.
வந்து செய்வார். அந்த ஒரு போல்ட்னஸ் அதெல்லாம் பாக்க பண்ணி அந்த தலைப்பை கட்டிட்டு இறங்கி என்ன செய்யணுமோ செய்வார்.
ம்.
ஒரு ஷூட்டிங்கே நம்ம போறோம், அந்த என்ன படத்துக்கு அந்த அலைவோ சேப்பசாமி ரசிகர்கள்லாம் கூட்டம் கூடிடுவாங்களே தெரியும், சாங் சீன் வேற. அப்ப பண்ணும்போது அதை பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணுவாங்க. மற்றவங்களாம் பூச்சி பிடிப்பாங்க, போங்க போங்க. இவெல்லாம் கொஞ்சம் இன்னும் நாங்க ஃப்ரீயா பண்ண முடியும் அப்படின்னு.
ஆ.
பொள்ளாச்சியா மேட்டுப்பாளையத்துல அந்த ஷூட்டிங் நடந்தது.
Okay, okay. ஆ.
மேட்டுப்பாளையத்துல அந்த சாங் பண்ணாங்க. அவரை நான் வந்து தாவணி போட்டு அவர் காலை பிடிச்சி இழுப்பேன். அந்த மாதிரிலாம் அந்த நீங்க பாருங்க அந்த சாங்கு அலைவாசில அவர் இது பண்ணேன்.
Okay, okay. ஆ.
அப்புறம் அன்னையன் தெய்வம் வடிவுக்கா சொந்த படம், அதுல நான் ஒய்ஜி மகேந்திர சாருக்கு ஜோடியா பண்ணேன்.
ம், ம்.
அப்ப இவர் வருவார், நான் வந்து யாருக்காரோ நடிச்சு நிறுத்துவேன். பார்த்தா இவர் ஓனர் தான் எனக்கு தெரியாது, மகேந்திரனுக்கு ஃப்ரெண்டு எனக்கு தெரியாது.
<laughs>
சார் கொஞ்சம் லிஃப்ட் வேணும் அப்படின்னா இறங்குவார். என்னடா அப்படிம்பாரு. ஐயோ இவர் யார் தெரியுமா, இவர் தான் ஐயோ சார் நான் வரேன் சார், எனக்கு ஒரு தமிழ்ல போயிடுவேன், எனக்கு தெரியாம நான் பண்றேன்.
<laughs> ஓகே.
அப்ப ஜெய் சாருக்கு நான் பிஏ.
ம்.
அவர் என்ன பண்றாரோ அவர் ஓவர் டேக் பண்றது இவருடைய வேலை அந்த படத்துல கேரக்டர்.
Okay, okay.
சோ நான் வந்து அவரை இந்த மாதிரி இடத்துல அவர் ஏழை எடுக்க போறாரு அப்படின்னு மகேந்திரன் சொல்றேன்.
Okay. சொல்லுங்க.
இது சிவச்சந்திரன் பாத்துக்கிறார். 2-3 தடவை நான் சொல்லிடுறேன், இன்னொரு தடவை அவர் பாத்துறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் நான் சொல்ல, நான் வாங்க நான் அப்போ ஷீலா என்னோட கேரக்டர், அவர் வரார். ஒய்ஜி மகேந்திரன் வர்றதுக்குள்ள சிவச்சந்திரன் வந்தார். நான் நீ அவர் வருவான்னு தான் பார்த்திருப்ப, நான் வந்துட்டேன். ஆமா இந்த விஷயத்துல நீ தான் சொல்லி பண்ற, நான் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லுவேன். சொல்லாம தான் என்னுடைய ஏலம்லாம் இதாகுதா, இப்பதான் தெரியுது யார் அதெல்லாம் மாத்துறாங்கன்னா அப்படின்னு சொல்லி வச்சிருவாரு.
ம், ம்.
அடிச்சு அப்படி அங்க போய் விடுவோம் இங்க போய் விடுவோம். இப்ப நடிச்சுட்டு நம்மளுடைய ஆக்ஷன் தானே பண்ண. ஃபோன் பண்ண, இந்த மாதிரி அவன் தான் விஜய் தான் என்ன இது பண்ணான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி மகேந்திரன் சார் பேரை சொல்லி பண்ணுவாங்க. சொன்னேன்னா இல்லை நான் சொல்றேன், சொல்றியா இல்லையான்னு, இல்லைன்னா அவனை நான் இது பண்ணுவேன்னு சொல்றேன். அப்புறம் நான் சார் என்னை காப்பாத்துங்க சார் அப்படின்னு பேசி இதை சொல்ற மாதிரி சொல்லுவேன். அந்த அவர் எழுதி கொடுத்தெல்லாம் படிப்பேன். இந்த மாதிரி என்னை வந்து இது பண்றேன் சார், சீக்கிரமாங்க சார் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. உடனே அவர் இதை இது பண்ணுவார், பண்ணிட்டு குத்திடுவார்.
ஓகே.
எஸ்கேப் ஆக கத்தி வச்சு குத்துனேன். இது வந்து அவர் மேல பழி வர்றதுக்காக பண்ணுவாங்க. அப்புறம் கரெக்டா அவர் வருவார், என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல முடியாம இதாயிடும். சொல்லிட்டா இதாயிடுமே, அப்புறமா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல.
Okay, okay.
அதனால அப்புறமா சிவச்சந்திரன் சொல்லிட்டு இது பண்ணி வடிவுக்கா வக்கீலா இருப்பாங்க, கேஸை ஒண்ணும் இல்லாம எடுத்துருவாங்க, அவரை வெளியே Release பண்ணுவாங்க.
Okay.
ஏன்னா அதை நான் அவரை கிழிச்சிருவேன், நகத்தெல்லாம் போனோன்னா அப்ப இது இவரோட இது இல்லை அந்த பார்த்துட்டு சொல்லுவாங்க.
ம், ம். Okay, okay. Okay. ஆ. மார்க்ஸ் வச்சு
ஆமா அதை வச்சு அதனாலதான் அவர் போடுற மாதிரிலாம் பண்ணுவேன். அப்படி பண்ணி எல்லாம் பண்ணோன்னே அந்த இதெல்லாம் இருக்கும்.
ஓகே.
அதை வச்சு மகேந்திரன் தப்பு செய்யல அப்படின்னு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த காம்பினேஷன் அப்ப vijayakanth சாரோட பண்ணியிருக்கேன். ஸோ அப்ப ரொம்ப ஒரு மாதிரி இருப்பார் அந்த இதெல்லாம் ரொம்ப பிரிஸ்கா, அந்த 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 ஒரு லட்சணமா இருப்பார், நல்லா ஹேண்ட்ஸமா இருப்பாரு.
ஒரு கம்பீரமா இருக்கும்ல மேம் அவர பார்க்கும்போது.
கருப்பா இருந்தா கூட ஒரு அட்ராக்ஷன் ஃபிகர்.
<laughs> கருப்பு எம்ஜிஆர்ன்னு சொல்றோம்.
இப்ப நம்ம அதுதான் அப்ப கூட கொஞ்சம் ஃபேட் ஆயிட்டாரு. ஆனா அந்த சமயம் ரொம்ப இதா இருப்பார்.
ம்.
ஃபைட்டிங்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுவாருமா. அவரே அந்த ரூப்பெல்லாம் வந்து எல்லாம் பண்ணி பண்ணார். அதே மாதிரி மக்கள் திலகம் மாதிரி இவரும் எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கா என்னன்னு பார்த்து பண்றது, எல்லாத்துக்கும் பரிசு இது கொடுக்கறது.
ம். அதுதான் மேம்.
ஒரு முறை நானே அவர்கிட்ட வந்து ஸ்கூல் ஃபீ இதுக்காக பண்ணேன்.
ஓகே.
அப்போ எனக்கு வந்து கம்மியாக தான் இது பண்ணாங்க. பட்டு புத்தகத்துல போட்டாங்க, vijayakanth சார் வந்து ரஜினிக்கு கணிசமான தொகை கொடுத்தார். எங்க அம்மாவுக்கு அங்க அக்காலாம் சொல்றாங்களா, கணிசம்னா அப்போ நிறைய கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு.
<laughs>
அப்போ இவர் தான் சிம்பிள் தான் பண்ணாங்க.
ஓகே, ஓகே.
சரி, ஏதோ ஏதோ பண்ணாங்களே. அதை நான் என்ன சொல்றேன், அந்த எண்ணம் வருது.
உதவி பண்ற அந்த ஒரு இது இருக்குல்ல மேம்.
இப்ப நிறைய இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், உதவி செய்யணும்னு இல்லை, யாருக்கு யாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மனசுதான் காரணம். நம்மளுடைய சக கலைஞர்கள்ங்கிறப்ப உதவி செய்யறது தப்பு இல்லை. பட் அந்த கலைஞர்களே எல்லாருக்கும் பண்ண முடியாது இல்லையா? ஒரு சிலருக்கு பண்ண முடியாது.
ம், ம்.
ஆனா இவர் அந்த சீசன்ல அவருடைய பர்த்டே அப்ப எல்லாத்தையும் செய்வார்.
ம்.
எந்த ஸ்கூலுக்கு பண்ணணுமோ, யாருக்கு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் கரெக்டா எழுத வச்சு எல்லாம் பண்ணி யாருக்கு என்ன பண்ணணும், அதில் நானும் அது பயன்பெற்றிருக்கேன்.
ஓகே.
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கு அவங்களும் உதவி பண்ண, பிரேமலதா அக்காவும் நல்லா இது பண்ணுவாங்க.
பிரேமலதா மேம்.
அதை ஏன்னா இப்போ அதுதான் அந்த மக்கள் அந்த இது பெற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் தான் வச்சுப்பாரு.
ஆ.
அந்த அளவுக்கு ஒரு நியாயமா, நீதியா, நேர்மையா நல்லா பண்ணுவார். அது அவரெல்லாம் நினைச்சதை நிஜமா சொல்றேனே, அந்த விஷயத்த அவர் தான் எனக்கு சொன்னது.
<laughs> சரி.
இந்த மாதிரி நீங்க கதாநாயகன் நடிச்சீங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தேன்.
ஓகே. ஆ. ம்.
எங்க வீடு கோர்ட்ஸ் ரோடு, நம்ம 25 கோர்ட்ஸ் ரோடு. அவர் ரோகிணிலேருந்து வரும்போது நடந்து நம்ம இதில் தான் வரும். பாக்கியராஜ் சார், vijayakanth சார் எல்லாமே நம்ம எல்லாம் பார்த்திபன் எங்க வீட்டுக்கு, நாங்கள் ஆஃபீஸ் வச்சிருந்தோம் சினிமா இது ப்ரொடக்ஷன் வச்சப்போ எங்க வீட்டில் வந்தார்.
ஓ! சரி, சரி. ம், ம், ம்.
வந்துட்டு நான் இப்போ அவர் பேர் மூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி நம்ம பேர்.
ம்.
அப்போ வந்து நான் தூர்தர்ஷனில் பண்ணுறேங்க, நான் வந்தோடனே உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு. இப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்து அவர் கண்டுக்கலாம் சொல்றேன்.
<laughs>
அந்த மாதிரி நான் சொல்றேன், நீங்க வந்தாலும் எனக்கு கொடுங்க அப்படின்னாரு அவர். அதன் பிறகு நான் நல்லா டெவலப் ஆகி பாக்யராஜ் சார்கிட்ட கோ டைரக்டர் வந்து நல்லா வந்துட்டார். அந்த புதிய பாதை அவருக்கு ஒரு புதிய நல்லா வந்தது.
புதிய பாதை அமைஞ்சிருச்சு.
அதான் இந்த மாதிரி இறைவன் உண்மையானவே நம்ம முயற்சி, உண்மையான உழைப்பு இருந்தா கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம். இந்த திரையுலகம் மட்டும் இல்லை, எல்லா உலகத்திலுமே அந்த கடின உழைப்பு இருந்ததுன்னா நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
ஆ. மேம் இப்ப வர படங்கள்லாம் பார்க்குறீங்களா மேம்? இப்ப இருக்க ஹீரோஸ்ல உங்க ரொம்ப கவர்ந்தது யாரு மேம்?
மன்னிக்கணும், எனக்கு எப்பவுமே எவர்கிரீன் நம்மளோட பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் மக்கள் தான்.
எம்ஜிஆர் அவர்கள் தான்.
நான் இத்தனை நடிகரோடு நடிச்சிருக்கேன், ஆனா அவர் தான் என்னோட இது சொல்றேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற நான் திரைப்படங்கள் பார்க்கலங்கிற ஃபேஷனா சொல்ல, நிஜமா சொல்றேன். பார்த்தா தமிழ் படம் தான் பார்ப்பேன். தேட்டருக்கே போனா கூட தமிழ் படம் தான் பார்ப்பேன்.
ம், ம், ம்.
ஆனா இப்ப போறது இல்லை மேம், நம்ம தேட்டருக்குலாம்.
ஓகே.
போனதில்லை. அதுக்காக ஓட்டிட்டு அந்த மாதிரி டிவி அந்த யூடியூப் அதே நான் பார்க்கறது இல்லை.
ஆ. ஓ! சரி, சரி மேம்.
வந்து தொலைக்காட்சியில் தான் விரும்பி நான் படம் பார்ப்பேன். வந்து போக முடியல, அந்த நம்ம சுச்சுவேஷன் ஷூட்டிங்கு அது இதுன்னு இருக்கிறதுனால தேட்டருக்கு போக முடியல. ஆனால் இன்னைக்கு இருக்க நடிகர் எல்லாமே நடிகர். நான் ஜனால அஜித் சார் கூட நடிச்சிருக்கேன், ஜனா ஆஞ்சநேயா அவர் கூட பண்ணியிருக்கேன், மாப்பிள்ளை இப்போ இந்த மாப்பிள்ளையில தனுஷ் சார் கூட பண்ணியிருக்கேன்.
அஜித் சார் நடிச்சிருக்கீங்க. தனுஷ் சாரோட. ஓகே.
அந்த மாதிரி இளைஞர் கூட நடிச்சிருக்கேன். நல்லா ரொம்ப நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. அதில் ஒரே ஒரு ஷால் தான் வரும், எல்லாத்துக்கும் பிடிச்சிரும். மாப்பிள்ளையில சரவணா க்ளோஸ் அப் கட்டுவாங்க, பாப்பா காஃபி சாப்பிடுப்பா, இல்லைக்கா இன்னைக்கு சஷ்டி விரதம், நான் கோயிலுக்கு போய் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே. ம்.
அப்புறம் என் பையனா நடிச்சவர் சத்தி நடிச்சார், விவேக் சார்.
ஓகே.
எல்லாமே நாங்கள் காம்பினேஷன். இந்த பக்கம் தனுஷ் சார், சரவணன் சார், இது விவேக் சார், என் பையன், நாங்கெல்லாம்.
ஓகே, ஓகே. ஆ.
அதுல ராஜப்பா தான் என் ஜோடி. நினைத்தால் இனிக்கிற வருவார், ட்ரம் வாசிக்கிற அவர் தான் எனக்கு ஜோடி ராஜப்பா, அவர் தான்.
ம், ம், ம். ஆ தெரியும், தெரியும் மேம். ஓகே, ஓகே. ஆ.
பட் எங்களுக்கு நிறைய சீன் எடுத்தாங்க. இந்த ஃபுட்டேஜ் ப்ராப்ளத்தில் அதுதான் எங்க சில சீன்ஸ்லாம் இதாயிடுச்சு. பட் இருந்த வரைக்கும் ஓகே, மாப்பிள்ளை சொன்னேன்னா எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ இன்னைக்கு நான் நடிக்கிறேன், இன்னைக்கும் இளைஞர்கள் நல்லா தான் வராங்க. பட் அந்த மாதிரி இப்போ பண்ணல.
அப்போ இருந்த அந்த சினிமா இப்ப இல்ல.
அப்ப அந்த இப்ப என்னன்னா உடனே வந்து கேரவன் இன்னும் அந்த இது எடுத்துக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
நாங்களும் கேரவன்ல எங்களுக்கும் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நான் சொல்லல. இன்னைக்கு ரொம்ப முன்னேறிட்டோம், நிறைய விஷயங்களை முன்னேறிட்டோம். இருந்தாலும் சினிமா ஃபீல்டு இன்னும் நல்லா வரணும், இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம்.
ஆனா அது வந்து மக்கள் மனசுல இன்னும் வியாபிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த திரையுலகம் தான் நம்மளை வாழ வைக்குது. அப்ப அந்த திரையுலகத்தை நாம வாழ வைக்கணும் இல்லையா?
ஓகே. வாழ வைக்கணும். ம்.
ஏன்னா பல லட்சம் மக்கள் இதை நம்பியிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் திரையரங்கம் இருந்தது, அதுக்கெல்லாம் இன்னைக்கு சிப்பு போட்டு பண்றாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்தாங்க. ஆப்ரேட்டர்லாம் வந்து அந்த பிலிமை இது பண்ணி ஓட்டி அதெல்லாம் பண்ணிட்டு அந்த இதை எடுத்து அந்த கேரட் வச்சு மறு இது பண்ணி இதெல்லாம் பண்ணி அவ எவ்வளவு ரிஸ்க் எடுப்பாங்க.
கையில. ஓகே. ம், ம், ம்.
இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை, ஈஸி ஏசி ரூமு டக்குன்னு அதை மாத்தி அப்படி விட்டுருவாங்க.
இல்ல. டெக்னாலஜி வந்துடுச்சு மேம்.
இன்னைக்கு நம்ம கையில உலகம் வந்துருச்சுமா, இருந்தாலும் நம்ம அந்த உலகத்துல எங்க இருக்கோம்?
ம்.
கடைசியில தான்.
ம்.
ஸோ இன்னைக்கு முன்னுக்கு வரணும்னா நம்ம எல்லாருமே வந்து ஒபே பண்ணணும். பெரியவங்கன்னா ஒரு மரியாதை இருக்கணும். நீங்க படிங்க, நான் வேணாம், அந்த படிப்பு ஒரு பிடிப்பா இருக்கும்.
ஓகே.
அந்த நாலேஜ் is அது சொல்லுவாங்க, நாலேஜ் is power நமக்கு வேணும்.
ம், ம்.
பட் அது வந்து நல்ல விதத்துல பயன்படணும்னு நான் சொல்லுவேன். அன்னைக்கெல்லாம் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல ஆனோன்னா போதும்டா, இதுக்கு மேல எதுக்குடா பொண்ணுக்கு படிப்பு அப்படின்றாங்க. அது உண்மைன்னு தான் நான் தோணுது.
ம், ம்.
அதுக்காக பெண்களுக்கு படிப்பு வேணாம் நான் சொல்ல. விரும்பி கேட்பாங்க பார்த்தீங்களா, அப்பா நான் மேற்கொண்டு படிக்கிறேங்கப்பா, எனக்கு இதுல படிக்கணும்னு ஆசையா இருக்கு, நான் மருத்துவர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அவங்களே படிக்க வைங்க.
ஆ. ம், ம். ம்.
அந்த குழந்தைக்கு சில பேருக்கு படிக்க பிடிக்காது, அவங்கெல்லாம் ஏன் துன்பப்படுத்தி படிக்க வைக்கிறேன்?
ம்.
இல்ல படிக்கணும், உன் காலை நில்லு, நீ பண்ணணும். அப்ப நம்ம காலை தான் நிக்கிறோம். அப்போ பெத்தவங்க காலை ஒடிச்சுக்கிட்டு நீங்க காலை வைக்கிறீங்க.
ம்.
ஆனா அதை சொல்லி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு.
ம்.
இன்னைக்கு மருத்துவ ரீதியா என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைங்களை திட்டுங்க, அடிங்க, பயமுறுத்துங்கன்றாங்க.
ம்.
காரணம் இதெல்லாம் நீங்க செய்யாம ஒரு குறிப்பிட்ட வயசு நீங்க செய்யும் போது சின்ன வயசுல எல்லாம் ஒண்ணுமே சொல்ல, இப்ப நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்களா, எல்லாரும் என்ன பாக்குறாங்க. அப்ப அந்த குழந்தைங்க ஒரு மாதிரி ஆயிடுறாங்கம்மா.
ம்.
இன்னைக்கு நீங்க பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க.
சூசைட் பண்ணிக்கிறாங்க.
10வது 12வது படிக்கிற குழந்தை சூசைட் பண்ணிக்கிறான். அப்ப அந்த மனசுல எவ்வளவு இதா இருக்கு. அந்த சின்ன வயசுல நம்ம திட்டி திட்டி வளர்த்தனால நமக்கு என்ன ஆகும், ஐயோ ஒரு பயம் இருக்குது. இன்னைக்கு பயம் இல்லை.
ஓகே.
இதுதான் இன்னைக்கு. அன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன பண்றாங்க தாய் குலங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம செய்யாத நம்ம பிள்ளைக்கு அப்பா அம்மா நமக்கு அதை செய்ய கொடுக்கல இன்னைக்கு, அதனாலதான் நாம நல்லா இருக்கோம்.
ஆ. ஓகே. ம், ம்.
அதை நீங்க இன்னைக்கு ஃப்ரீயா கொடுத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க இதாயிடும்.
ஓகே. ஆ.
எது எது பண்ணணுமோ நம்மளோட கஷ்டம் சொல்லுங்க, அப்பதான் புரியும். பெண் குழந்தைன்னா இப்படிதான் இருக்கணும், ஆண் குழந்தைன்னா இப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சமமாயிட்டாங்க, தப்புன்னு நான் சொல்ல வரல, பாருங்க நல்லது. ஆனா ஆண் ஆண் தான், பெண் பெண்.
ம்.
நீங்க பாருங்க, நெடில் குறியல் இருக்கு தமிழ்ல, ஆண் பெண்.
ம்.
அதுலயே நெடில் இருக்குல்ல, ஆண்னா ஆண்.
ம்.
அதே மாதிரி உமன் மென், அந்த உமனுக்குள்ள மென் இருக்கா இல்லைங்களா?
ஓகே.
மென்னுக்குள்ள உமன், அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி.
ம்.
அர்த்தநாரீஸ்வரர் சமமா இருக்காங்க.
ஓகே.
அப்போ நம்ம எல்லாருமே சமம் தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் கல்லு மாதிரி ஆண்கள். நாம ஒரு பெண் வந்து கரு, அந்த முட்டை அது மேல பட்டாலும் நம்ம மேல கல்லு பட்டாலும் யாருக்கு இல்லையா?
ஓகே. ம்.
அப்ப அந்த பெண் பெண்ணாக இருக்கணும்.
ம்.
அப்பதான் அந்த பெண்மை வந்து சிறப்பாகும்.
ஓகே.
என்னதான் சக்தி தான் சிவசக்தி தான் சொல்லுவோம், சக்தி சிவன் சொல்றாங்கன்னு நான் சொல்லுவேன், சிவசக்தி தான்.
ம். ம்.
அப்ப அந்த பெண் பெண்மையா இருந்தாதான், அந்த பார்வதியா இருந்த வரைக்கும் தான் மதிப்பு எல்லாமே சிவனுடைய.
ம், ம்.
அப்ப பத்திரகாளினா பத்திரகாளின்றோம் இல்லைங்களா?
ஓகே.
இப்போ காளின்றோம். ஆனா அந்த பெண்மை பார்வதி, அந்த அந்த அன்பு மீனாட்சி அங்கேற்கண்ணியா நாம இருக்கணும். இதுதான் நான் சொல்றேன்.
ஓகே.
அதுதான் பெண்கள் என்ன நம்மள அப்படிலாம் நான் சொல்லல, புரட்சியா இருங்க, புதுமையும் காட்டுங்க, வேணாம்னு சொல்ல. ஆனா அது முகம் மகிழ்ச்சியா பண்ணணும், அதுல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஓகே.
அந்த இது நான் சொல்ல விரும்புறேன்.
அதே மாதிரி லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் வந்து <laughs> இந்த ஓகே, ஓகே.
லாஸ்ட்ல இது தொடரட்டும். நான் என்னமே பாசிட்டிவா, நான் நெகட்டிவா சொல்ல மாட்டேன், முடிந்தது அப்படிலாம் சொல்ல மாட்டேன், தொடரும் அப்படி சொல்லுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ. ஆ. ஓகே, ஓகே.
சொல்லுங்க.
சினிமாவும் அரசியலும் வந்து எப்பவுமே ஒன்றிணைந்தது.
கண்டிப்பா
எம்ஜிஆர் அவர்களும் சரி, அதுக்கப்புறம் கலைஞர், ஜெயலலிதா மேம், vijayakanth சார் வரைக்குமே சரி, இன்னைக்கு திரைத்துறையில இருந்து இன்னொருத்தர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அதை பத்தி ஏதாச்சும் நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா நீங்க சினிமா சார்ந்த இருந்தாலும் நான் கேக்குறேன் மேம், அது விஜய் அவர்களுடைய அரசியல் பத்தி.
கண்டிப்பா. இல்ல அவங்க அப்பா படத்துல நான் நடிச்சிருக்கேன். அந்த நான் சிவ பண்ணது அவர் தான் டைரக்ஷனு.
ஓகே, ஓகே.
அப்புறம் பந்தயம்னு ஒரு படம் எடுத்தாங்க, பந்தயத்துல நான் ஆக்ட் பண்ணேன்.
ம், ம், ம். Okay, okay.
நடிக்கும்போது விமல் தான் எனக்கு மகனா நடிக்கிறாரு. பட் காம்பினேஷன் கிடையாது. அவர் அவங்க பிரகாஷ் ராஜ் சார் அவங்க தங்கச்சி லவ் பண்ணான்னு என் பையனை இது பண்ணுவாங்க. என் பையன் தான் வரான்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் சமைச்சிட்டு இருக்கும்போது அதான் முதல் ஷாட்டு.
Okay, okay.
அப்போ ஒரு கலச கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த இதுல என்னது அப்படின்னு, இதுதான் உன் பையனோட நெருப்பு சாம்பல் ஆயிட்டான் உன் பையன்னு சொல்லுவாங்க வில்லன்.
ஓகே.
அப்படி அந்த சாம்பல் எடுத்து முகத்துல பூசிட்டேன்.
ம், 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 ம்.
ஷார்ட்ல கிளாப்ஸ் அடிச்சு சந்திரசேகர் சார் கையை கொடுத்தாரு ஓடி வந்து.
ஓகே.
ஏன்னா அந்த சாம்பல் என் பையன் சொல்லி எடுத்து முகத்துல பூசிக்கிறேன்.
Okay, okay. ஆ.
அப்படின்னு சொல்லி அழுத.
ஓகே.
வந்து இது சொல்லல அவங்க, ஆனா நான் நடிச்சேன்னா சூப்பர்மா அப்படின்னு சந்திரசேகர் சார் சொன்னார். அந்த இதுல எனக்கு ஒரு மாதிரி ஃபிட்ஸ் ஆகி அன்கான்சியஸ் ஆயிடும். எனக்கு அந்த ஹீரோ வந்து என்னை காப்பாத்துறாரு, விமலோட ஃப்ரெண்ட் அவரு என்னை காப்பாத்துறாரு. சின்ன வயசுல இருந்தே வந்து விஜய் சார் வராருன்னு சொல்லிட்டு என் பசங்க ஓடி வந்துருவாங்க. ஓடி வந்தோடனே எங்க பசங்களை கண்டுபிடிச்சு விஜய் சார் ஒரு நாள் என்டர்டெயின் பண்ணிட்டு அனுப்பி வைப்பாங்க கதைப்படி.
Okay, okay, okay.
அதே பையன் பெருசாகி வர்றாரு, பந்தயம் ஒவ்வொரு இதுலையும் பந்தயம் போட்டு பந்தயம் போட்டு அவர் தான் என்னை காப்பாத்தி நான் நல்ல நிலைக்கு வந்துருவேன்.
Okay.
வந்தோடனே லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல இது அந்த காலத்து ஹீரோயின், இது இந்த காலத்து ஹீரோயின், ரெண்டு பேரும் பிடிச்சி என்னையும் அந்த ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வருவார்.
Okay.
அப்ப நான் ஒண்ணு சொன்னேன், இந்த கீப் லெஃப்ட்னு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம லெஃப்ட்ல தான் திரும்புவோம்.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
கீப் லெஃப்ட்ல உங்க ஒய்ஃப் ரைட்டா அப்படின்னு.
<laughs>
ஆஹா தாய்க்கிழமை அந்த சொல்லு சப்பா டைலாக் இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
Okay, okay.
அப்படிலாம் இல்லை சொல்றேன், இதுதான் இப்படித்தானே இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்போ அந்த மாதிரி அவர் ஹீரோ எல்லாம் பண்ணாங்க. டைரக்டரோட நான் என்ன பழக வச்சுட்டு பல்லாவரத்துல தான் ஷூட்டிங்லாம் நடந்த பரங்கி மலை மேல எல்லாம் எடுத்து பண்ணாங்க. அப்ப சந்திரசேகர் சார் அந்த வயசுலயும் அந்த இதுல ரொம்ப பிரிஸ்கா.
ம்.
விஜய் சார் எப்படியோ அதே இருப்பார் அப்பா அந்த இதுல ஆகல அந்த அளவுக்கு இருந்தா.
Okay, okay.
அவர் வந்து ஒரு சொந்த படத்துல சோபாக்கா அவங்க விஜய் சாருடைய அம்மா.
ஆமா.
அப்ப நான் போயிருக்கேன் அவங்க வீட்டுக்கு, பௌரஸ்ல, கோடம்பாக்கம் பௌரஸ்ல ஷூட்டிங்கு. அப்போ சோபாக்காவுடைய அப்பாவும் எங்க அப்பாவும் ஃப்ரெண்டு.
Okay, okay.
எங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பொண்ணை பார்த்துருக்காங்கன்னா தேட்டர்ல வர சொன்னாங்கப்பா, கூட்டிட்டு இது பண்ணுங்க. அப்புறம் எங்க அம்மா என்னை கூட்டிட்டு போனாங்க. போனா அப்ப அவர் விஜய் எழுதிட்டு இருக்காரு, படிக்கிறாரு, Tuition அது வீட்டுல வந்து படிச்சு எழுதிட்டு இருக்காரு.
Okay. School. Okay.
ஆனா அவருக்கு அந்த இது இல்லை தெரியாது, படிப்பு உண்டு அது உண்டு இருந்தாரு.
Okay, okay. ஆ, ஆ.
சில சீன்ல அப்பா படத்துல நடிச்சிருக்காரு. அப்போ அக்கா வந்து அந்த படத்துல கதாநாயகி நீதாம்மா இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு டைலாக் பேசணும் நடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி படத்துல ஆனா வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ரிஹர்சல் எல்லாம் பண்ணோம். அப்ப நான் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், அக்கா வீட்டுக்கு.
ஓகே.
ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்கு நல்லா.
ம், ம்.
அப்புறம் சந்திரசேகர் அந்த சார் பந்தயம்லாம் எடுத்து நல்லா பண்ணாங்க. ஏன் நான் சொல்றேன்னா விஜய் யார்கிட்டயும் பேச மாட்டேன், ரொம்ப காமன் டைப்.
அதுதான் மேம். ஏன்னா ரொம்ப அமைதியா இருந்தவர். இன்னைக்கு அரசியல் களத்துல பேசுற விஷயங்கள்.
அதுதான் நான் சொல்றேன், என்னன்னா அப்படிப்பட்டவருக்குள்ள இவ்வளவு இதா, அப்ப அவ்வளவு தாக்கம் இருக்கு.
ஆ.
அவர் வந்தா நம்ம வந்தா ஒரு சேஞ்ச் பண்ணணும் அந்த மனசுல. ஏன்னா அப்பா எடுத்தெல்லாம் புரட்சிகரமான ஒரு படம், அவர் இல்லாம நல்ல கருத்துக்கள் கொண்ட படமா இருக்கு.
ஆமா.
அப்ப அந்த ரத்தம் அவருக்குள்ள இருக்கும்ல, அது சத்தம் இல்லாம பந்தயத்திலேயே சந்திரசேகர் சார் கொடி இதெல்லாம் பண்ண ரெடி பண்ணி வச்சார், பண்ணாரு.
ம், ம், ம். ஓ! சரி, சரி.
அப்பவே அதை ரெடி பண்ணாரு.
அந்த அரசியல் இதெல்லாம் இருந்தது.
அந்த இதை தம் பையனை கொண்டு வரணும்னு அவர் சார் நினைச்சிட்டாங்க.
ஓகே. ம், ம், ம்.
நினைச்சாலும் சார் அப்ப விஜய் தம்பி வரல, அப்ப இப்ப வர்றாரு.
அப்போ
இப்ப அந்த அவங்க ரெண்டு பேரோட இதுவும் அந்த அம்மாவாவது பாடுறாரு, குரல் வள இருக்கு.
ம்.
அதே மாதிரி அப்பா மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, தம்பி வரலாம். அந்த நான் என்ன சொல்றேன், இவங்க தான் வரணும்னு இல்லைம்மா. இன்னைக்கு நவீனத்துல நான் என்ன சொன்னேன், அறம் பிளஸ் அறத்தோட வரணும். அதாவது அரசியல் என்பதே நம்ம வந்து நல்லது செய்தா வரணும், அந்த வியாபாரம் இல்லை, இது வந்து பிசினஸ் கிடையாது.
ம்.
நம்ம நல்ல செயற்கையாக கொண்டு வந்து இன்னைக்கு வந்து சேவை மனப்பான்மையோட வரணும், சேர்க்கிற மனப்பான்மை வரக்கூடாது.
ம்.
இதுதான் உண்மை. அப்போ இவர் வந்து சேவை செய்யற மனப்பான்மை வந்தா நிச்சயம் வெற்றி பெறலாம். ஏன்னா அவருடைய ரசிகர்களா இருக்காங்க.
இல்ல மேம், அந்த மனப்பான்மை தான் வந்திருப்பாரு. ஏன்னா வந்து அவர் கரியர்ல உச்சத்துல இருக்காரு. அத்தனை கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக வராருன்னும் போது.
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை இன்னும் அவர் எடுத்துக்கிட்டா நல்லது.
ம், ம்.
இன்னும் ஃபீல்டு ஒர்க்கு மக்களை சந்திக்கணும்.
மக்களை சந்திக்கணும். Okay, okay.
நேருக்கு நேரம் பண்றாரு. பாவம், அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம போயிட்டா கூட்டம் வந்துரும், அப்புறம் வந்து இதாயிடும்.
அது மத்தவங்கள சேஃப்டி பாக்குறாரு மேம் அவரு.
அதுதான் பாக்குறாரு பாவம், நம்ம சொல்லல. பட் அது இருந்தாலும் ஸ்லோலி ஸ்லோலி கேட்ச் the மங்கின்னு சொல்லுவாங்க மாதிரி அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்களை சந்தித்து இப்ப ஸ்டேஜ்ல எல்லாம் பாக்குறாரு, பண்றாரு, எவ்வளோ டொனேட் கொடுக்குறாரு.
ம், ம்.
இதுக்கு முன்னாடியே நிறைய கொடுத்துருக்காரு, நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பண்றாரு. தம்பி வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். வாங்க, நல்லது செய்யுங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற தமிழ் மக்கள் வந்து மாற்றத்துக்கு எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
எல்லாருமே ஒரு மாற்றம் வந்தா ஒரு ஏற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு நீங்க புரட்சியா, ஒரு வளர்ச்சியா, மக்களுக்கு மகிழ்ச்சியா கொடுக்கணும். நான் அதை தான் சொல்றேன். தம்பி வர வாழ்த்துக்கு நான் வாழ்த்துறேன்.
ஓகே.
இறைவன் அருள் புரியணும். எல்லாரும் வரணுமா, நீங்க வரலாம், நான் வரலாம், யார் வேணா வரலாம். ஆனா அந்த சேவை மனப்பான்மை நமக்கு கொடுக்குற பதவி மக்களுக்கு செய்யற உதவியா இருக்கணும்.
ம், ம், ம்.
அதை வந்து அந்த பதவியை மேம்படுத்தணும்.
ஓகே.
இப்ப பதவி நமக்கு ஒரு மதிப்பு தெரிஞ்சு தருதுல்ல, ஒரு புரோட்டோகால் கொடுக்குது.
ஆமா. அந்த அதிகாரம் ஒரு
அப்ப அந்த பதவிக்கு நம்ம ஒரு நற்பெயரை வாங்கி தரணும்.
ஓகே.
இது எல்லாரும் நினைக்கணுமா? இது நினைச்சாங்க நிச்சயமா சக்சஸ் ஆகும். இவங்க தான் வரணும், இவங்க வந்துட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. யாராக இருந்தாலும் நம்ம மக்கள்கிட்ட நாம் என்ன சொல்லி வாக்கணும்? உங்களுக்கு பொன்னான வாக்கு எங்களுக்கு தான். அப்ப அந்த பொன்னான வாக்கு புண்ணாக்காதே, அதான் நான் சொல்றேன்.
ம்.
அதனால தம்பி வரவேற்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே.
இது வரைக்கும் பொறுமையா கேட்டு ரசிச்சு நிறைய பேருக்கு நீங்க சொல்லி இந்த நிகழ்ச்சியை நீங்க பெருசு பண்ணணும். இந்த உங்க இன்டர்வியூ ரொம்ப சூப்பரா வந்துச்சு மேடம்னு சொல்லணும்.
<laughs> Thank you ma'am.
அதுதான் நீங்க எனக்கு தர்றது. அதே மாதிரி நாதசுடைய ரசிக பெருமக்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.